கறி மட்டன் செய்ய போகிறோம். தண்ணி நல்லா கழுவியாச்சு. கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1/2 கிலோ கறி. வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, பட்டை, சீரகம், வெந்தயம், மல்லித்தூள், மிளகு சீரகத்தூள், இது வந்து மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள். இவ்வளோத்தை செய்ய போகிறோம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடு வரட்டும். பட்டையும் வெந்தயம் சீரகம் போட்டுடலாம். அதுக்கடுத்து வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையாவே போடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், எது வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து இந்த வெங்காயம் நல்லா வேகணும். பச்சை மிளகாயும் ஒன்று போட்டுக்கிறேன். நல்லா இங்கே பாருங்க, இந்த பக்கத்துக்கு வந்தால் போதும். தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி, மல்லி இலை, பச்சை மிளகாய். இந்த இஞ்சி பூண்டுலாம் இதுக்கு தேவையில்லை. இஞ்சி பூண்டுலாம் நாங்கள் இந்த மசாலாவுக்கு இஞ்சி பூண்டுலாம் நமக்கு தேவையில்லை. போட்டுடலாம். மசாலா போட்டுடலாம். மசாலாவை எண்ணெயிலே வதக்கிட்டு அடுத்து நம்ம மட்டனையும் போட்டுடலாம். கழுவி வச்சுருக்கோம் மட்டனு. இதில் கொஞ்சம் கொழுப்பு போட்டால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். கொழுப்பு கறி தான் அது. நல்லா சோத்துக்கு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சோத்துக்கு இந்த புரோட்டா, நான், சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிலே வதக்கிடலாம். மல்லித்தூள் வந்து உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் கூட வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இல்லை கம்மியாக இருக்கணும்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நல்லா கிண்டியாச்சு, எண்ணெயிலே கிண்டியாச்சு, வதக்கியாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றி நம்ம ஒரு 10 விசிலுக்கு, எங்கள் குக்கரில் ஒரு 10 விசிலுக்கு வைக்கணும். அப்போ தான் நல்லா கறி வந்து நல்லா பூ மாதிரி வெந்திருக்கும். நல்லா 10 விசிலுக்கு வச்சிடலாம். உப்பு வந்து பார்த்துக்கோங்க, உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு போடுங்க. முதலே போட்டிருக்கேன் நான், கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
போதும். இப்போ வந்து நம்ம வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 10 விசில் வைங்க. 10 விசில் வச்சு நல்லா வெந்துடும். நம்ம கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இறக்கிடலாம். வேகட்டும், பார்க்கலாம். நமக்கு சூப்பராக வெந்துருச்சு பாருங்க, பூ மாதிரி வெந்துருச்சு. அவ்வளோதான், அழகாக வந்துருச்சு. மட்டன் வந்து சூப்பராக வந்துருச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து மல்லி இலை போட்டுடலாம். ஒரு சின்ன ஒரு பச்சை மிளகாய் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான mutton gravy. கிரேவின்னு வச்சுக்கலாம். மட்டன் நீங்களும் செஞ்சு பாருங்க.